அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்று இந்த வார்த்தையை நீ கேட்கும்போது உன் உள்ளம் கனமாக இருக்கலாம். உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை நீ இழந்திருக்கலாம். அது பணமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது நீ கனவு கண்ட வாழ்க்கையே சிதறியிருக்கலாம். இன்று இயேசு உன்னை பார்த்து சொல்கிறார், நீ இழந்ததை இனி இரட்டிப்பாக தருகிறேன். இது மனிதனின் வார்த்தை அல்ல. இது வாக்குறுதி தந்த தேவனின் வார்த்தை. இது பொய் அல்ல. இது தாமதம் ஆகலாம், ஆனால் தவறாது நிறைவேறும் சத்தியம். நாம் இழப்பை சந்திக்கும் போது, தேவனே, நீ என்னை மறந்துவிட்டாயா? நான் செய்த பாவத்திற்காக என்னை தண்டிக்கிறாயா என்று நம் மனம் கேள்வி கேட்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இயேசு உன் இழப்பை அறியாதவர் அல்ல. அவர் உன் கண்ணீரை எண்ணியவர். உன் வலியை உணராதவர் அல்ல. சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு சொல்கிறது, என் கண்ணீரை உம்முடைய குடத்தில் சேமித்து வைத்திருக்கிறீர். நீ அழுத ஒவ்வொரு இரவும், உன் மனம் உடைந்த ஒவ்வொரு நிமிடமும் தேவன் அதை கவனிக்காமல் விடவில்லை. பலர் நினைக்கிறார்கள், நான் இழந்துவிட்டேன், எல்லாம் முடிந்துவிட்டது. ஆனால் தேவன் சொல்கிறார், இழப்பு முடிவு அல்ல. இழப்பு புதிய துவக்கத்திற்கான வாசல். வேதாகமத்தில் பாருங்கள், யோபு பிள்ளைகளை இழந்தான், சொத்துக்களை இழந்தான், ஆரோக்கியத்தை இழந்தான். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது? யோபு முன்னிருந்ததை விட இரட்டிப்பாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். இழப்பு யோபுவை அழிக்கவில்லை. இழப்பு யோபுவை உயர்த்தியது. இந்த கேள்வி பலருடைய உள்ளத்தில் இருக்கும். நான் நல்லவனாக வாழ்ந்தேன், நான் ஜெபித்தேன், நான் தேவனை நம்பினேன், அப்படியிருந்தும் ஏன் இழப்பு? அன்பானவரே, சில நேரங்களில் தேவன் நம்மை தண்டிக்க இழப்பை அனுமதிக்கவில்லை. நம்மை உயர்த்த இழப்பை அனுமதிக்கிறார். நாம் பிடித்ததை விட தேவன் தரப்போகிறதை பெரியதாக இருக்கிறது. நீ இழந்தது உன் கையில் இருந்தது. தேவன் தரப்போகிறது உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இயேசு இரட்டிப்பாக தருவது ஒரே மாதிரி அல்ல, அதைவிட மேம்பட்டதாக. நீ இழந்தது ஒருவேளை, இயேசு தருவது நிலையான வருமானம், அமைதி. நீ இழந்தது ஒரு உறவு, இயேசு தருவது நம்பிக்கையும் பாதுகாப்பும் உள்ள உறவுகள். நீ இழந்தது ஆரோக்கியம், இயேசு தருவது உடலோடு மன சுகமும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் ஆனந்தத்தோடு அறுப்பார்கள். இன்று நீ விதைப்பது கண்ணீராக இருக்கலாம், ஆனால் நாளை நீ அறுப்பது ஆனந்தமாக இருக்கும். தேவனுடைய காலம் தாமதமாக தோன்றலாம், ஆனால் தவறாது நிறைவேறும். உன் கண்ணீர் ஒரு சாட்சியாக மாறும். உன் இழப்பு ஒரு சாட்சியாக மாறும்.
இயேசு உடைந்தவர்களை மீண்டும் கட்டுகிறார். இயேசு சொன்னார், உடைந்த இருதயமுள்ளவர்களை குணமாக்க வந்தேன். இன்று நீ விதைப்பது கண்ணீராக இருக்கலாம். ஆனால் நாளை நீ அறுப்பது ஆனந்தமாக இருக்கும். தேவனுடைய காலம் தாமதமாக தோன்றலாம். ஆனால் தவறாது நிறைவேறும். உன் கண்ணீர் ஒரு சாட்சியாக மாறும். உன் இழப்பு ஒரு சாட்சியாக மாறும். இயேசு உடைந்தவர்களை மீண்டும் கட்டுகிறார். இயேசு சொன்னார், உடைந்த இருதயமுள்ளவர்களை குணமாக்க வந்தேன். நீ உடைந்திருக்கலாம். உன் மனம் சோர்ந்திருக்கலாம். நீ உடைந்திருக்கலாம். உன் மனம் சோர்ந்திருக்கலாம். உன் நம்பிக்கை காயப்பட்டிருக்கலாம். ஆனால் இயேசு உடைந்ததை தூக்கி எறிய மாட்டார். உடைந்ததை புதிதாக்குவார். இழப்புக்குப் பிறகு வரும் ஆசீர்வாதம் பெரியது. நீ இழந்தது ஒரு காலத்திற்கானது. தேவன் தரப்போகிறது ஒரு தலைமுறைக்கானது. நீ அழுத நாட்கள் கணக்கில் உள்ளது. நீ சிரிக்கப் போகும் நாட்கள் அளவில்லாமல் இருக்கும். உங்கள் இழந்த வருடங்களை நான் திரும்ப கொடுப்பேன். இழந்த வருடங்கள், இழந்த வாய்ப்புகள், இழந்த சந்தோஷம் தேவன் திரும்ப தருவேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். உன் இழப்பு உன் அடையாளம் அல்ல. நீ இழந்ததை வைத்து உன் வாழ்க்கையை மதிப்பிடாதே. நீ தோல்வியாளர் அல்ல. நீ மறுக்கப்பட்டவன் அல்ல. நீ கைவிடப்பட்டவன் அல்ல. நீ தேவனால் இப்போது நீ செய்ய வேண்டியது என்ன? நம்பிக்கையை விடாதே. ஜெபத்தை நிறுத்தாதே. தேவனை குற்றம் சொல்லாதே. காத்திருப்பதை கற்றுக்கொள். இயேசு சொல்கிறார், காத்திருப்பவன் அன்பான தேவனுடைய பிள்ளையே. இன்று இயேசு உன்னை பார்த்து மீண்டும் சொல்கிறார், நீ இழந்ததை இனி இரட்டிப்பாக தருகிறேன். உன் கண்ணீர் வீணாகாது. உன் காத்திருப்பு வீணாகாது. உன் நம்பிக்கை வீணாகாது. இழப்பு உன் கதையின் முடிவு அல்ல. அது தேவனுடைய மகிமையின் தொடக்கம். இன்று இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள். அடுத்த சாட்சி.